ஸோ ராம நகைச்சுவை கலைஞனாகவும் சிவா ஒரு ட்ராமாட்டிக் ஆக்டராகவும் மாற்றின படம் இந்த பறந்து போ. So I'm so happy you guys came together for this film. இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆக்டர்ஸ் எல்லாருமே எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர்ஸ். அண்ட் எங்களோட கம்பெனி ஆர்டிஸ்ட் அஞ்சலியும் இருக்காங்க இந்த படத்தில். ஏன்னா அவங்க ராமோட எல்லா படத்துலையுமே அவங்க வந்து ஒரு ஒரு குட் லக் சாம்னு சொல்லலாம். She'll be there on the paper. அந்த கேரக்டர் சரி இது இது அஞ்சலி தான் பண்ண போகிறாங்கன்னு படிக்கிறப்பே தெரிஞ்சிடும். Because first படத்துலேயே அந்த மாதிரி ஒரு தாக்கம் கொடுத்த ஒரு character, we can never forget கற்றது தமிழ்.
என் பேர் பிரசன்ன சாய். எனக்கு பதினோரு வயசு ஆகுது. இந்த படம் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப ரொம்ப காமெடியாக இருந்தது. இந்த பயத்தை இந்த படத்தில் நடிச்சிருந்த முத்துல்ன்ற மிதுல்ன்ற பையன் வந்து ரொம்ப நல்லா பேசினான். இந்த படத்தில் அவன் பண்ணுற காமெடியெல்லாம் நான் எங்கள் வீட்டில் பண்ணுற மாதிரியே இருந்தது. இதெல்லாம் பார்க்க நான் திருந்திப்பேன், ஆனால் பார்க்குற நீங்களும் திருந்திக்கோங்க. நம்மெல்லாம் வீட்டுக்குள்ளேயே ரொம்ப முடங்கி இருக்கோம். பீஸா பர்கர்னு ஆர்டர் பண்ணி வீட்டுக்குள்ளேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆன்லைன்லேயே கிளாஸும் அட்டன் பண்ணுறோம், ஆன்லைன்லேயே எல்லாமே பண்ணிக்கிறோம். ஆனால் வெளி உலகத்தில் கற்றுக்கிறதுக்கு நிறையா இருக்குது அப்படின்னு எனக்கு இந்த படம் சொன்ன இந்த படம் தான் எனக்கு சொல்லுச்சு. அந்த படம் பேர் பறந்து போ. இந்த படம் எனக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுச்சுங்க. உங்களுக்கும் இந்த படத்தை நல்லா கற்றுக் கொடுக்கும். நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நல்லா என்ஜாய் பண்ணலாம், நல்லா பேசலாம், நல்லா இதுவும் பண்ணலாம். நன்றி.
ராமோட எல்லா படமும் என் படம், என்னோட எல்லா படமும் ராமோட படம். So Dhananjay sir, July fourth எங்கள் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. ராமோட த்ரீ பிஹெச்கேவும் சித்தார்த்தோட பறந்து போவும் ரிலீஸ் ஆகுது. ஸோ ரெண்டுமே ரொம்ப அழகான படங்கள். Thank you so much for having me here. நான் வந்த வேலை ஃபர்ஸ்ட் ஒரு பாடகனாக நான் வந்திருக்கேங்கிறதுனால நான் ஒரு பாடகனாக பேசிடுறேன். என்னையோட விழா நாயகன் சந்தோஷ் தயாநிதி, ப்ரொடிஜியஸ் டேலண்ட். ராமோட ஒரு பாட்டு பண்ணாலே ஒரு மியூசிஷியனுக்கு, ஒரு லிரிசிஸ்டுக்கு வந்து ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஸ்பெண்ட் பண்ண அனுபவத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட ராமோட இருபது பாட்டு இருபது பாட்டு பண்ண ஒரு மியூசிக் டைரக்டர் உனக்கு பரம்வீர் சக்கராவே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நீ உழைச்சிருக்க. தன்னை பத்தி யோசிக்காம இன்னொருத்தனுக்காக நீ வந்து லைஃபே பணைய வச்சிருக்க. I'm so happy you got this opportunity, Santhosh. And Karki is here?
Yes, the inimitable Karky. So அவர் வந்து is a wordsmith and computer கீபோர்டில் இருக்கட்டும், கையில் பேனா இருக்கட்டும், எழுத ஆரம்பிச்சாருன்னா நிற்காது பேனா. ஸோ அது இந்த படத்துக்கு ரொம்ப I think ஒத்துழைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். He is the ultimate you know filler of page filling with great words. And நான் ப பறந்து போ ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்லேயும் பார்த்தேன். எனக்கு ராமோட எல்லா படங்களும் பார்த்த ஃபர்ஸ்ட் மெமரி இருக்குது. Because ராமோட ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் புக்காக படிச்சிருவோம். அதுக்கப்புறம் எடுக்கிறப்போ அவர் அவர் எந்த படத்தையுமே ஈஸியாக முடிக்க மாட்டார். வெற்றி வேற ஒன் டாப்பில். இந்த சென்டிமெண்ட் கரெக்டாக புரியும்னு நினைக்கிறேன் ரெண்டு பேருக்கும். So we've seen the film in different stages. And பறந்து போ ஃபினிஷ் பண்ணிட்டு நான் ஒன்றா கேட்டேன், நிஜமா நீ தான் எடுத்தியா இந்த படத்தைன்னு ராம கேட்டேன். Because அவ்வளோ சந்தோஷமான லைட் ஹார்ட்டடான ஜாலியான ஒரு படம் இந்த பறந்து போ. அது பேசிக்காக எவ்வளோ பெரிய ஒரு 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 ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு வேக்சின் இருக்கும். ஸோ ராமுக்கு இருக்கிற ப்ராப்ளம் வந்து ரொம்ப ஆழமாக யோசிச்சு, ரொம்ப ஹியூமனிட்டி பற்றிலாம் யோசிச்சு அந்த ப்ராப்ளமுக்கு வேக்சின் வந்து சிவா. ஸோ எங்கேயுமே ராமோட அந்த சைடு வந்து இந்த படத்துல எட்டி பார்க்காம I think Siva இந்த படத்துல வந்ததுனால தான் அது நடக்க முடிஞ்சிருக்கு. ஸோ ராம நகைச்சுவை கலைஞனாகவும் சிவா ஒரு ட்ராமாட்டிக் ஆக்டராகவும் மாத்தின படம் இந்த பறந்து போ. So I'm so happy you guys came together for this film. இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆக்டர்ஸ் எல்லாருமே எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர்ஸ். அண்ட் எங்களோட கம்பெனி ஆர்டிஸ்ட் அஞ்சலியும் இருக்காங்க இந்த படத்தில். ஏன்னா அவங்க ராமோட எல்லா படத்துலையுமே அவங்க வந்து ஒரு ஒரு குட் லக் சாம்னு சொல்லலாம். She'll be there on the paper. அந்த கேரக்டர் சரி இது இது அஞ்சலி தான் பண்ண போகிறாங்கன்னு படிக்கிறப்பே தெரிஞ்சிடும். Because first படத்துலேயே அந்த மாதிரி ஒரு தாக்கம் கொடுத்த ஒரு character, we can never forget கற்றது தமிழ். And I'm a big fan of you as an actor, you know that. அவங்களும் தமிழில் நடித்தாலும் தெலுங்குல நடித்தாலும் எல்லாத்தையும் ஓன் பண்ணிட்டு ஒரு you know coming out of the screen அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. She's one of the finest actors we have in this country. So I'm so happy that இந்த படத்துலையும் he's managed to get you in this film also. That's true. But இந்த படத்தோட பிக் சர்ப்ரைசஸ் மூணு பேர் இருக்காங்க. அவங்கள ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு நான் வரேன். Because அந்த மூணு பேர் நம்மளோட இண்டஸ்ட்ரி, நம்மளோட ஆடியன்ஸுக்கு ஒரு ஒரு புது அனுபவம். Starting with this lovely talent Mithul. எங்கடா இருக்கான்? I'm coming coming coming. அந்த சின்ன பையன் நடிச்சிருப்பான். அவர் பிஸியாக இருக்கார். அடுத்த படம் அவங்க கால் ஷீட்க்கு பற்றி பேசிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். But Mithul is such a love. ஏ இருக்கான். ஹாய் மிதுல். ஏ அங்கே அங்கேருந்து இரு, அங்கே ஹாய் சொல்கிற போது. His performance in this film is ஒரு இன்ஹிபிஷனே இல்லாமல் ரொம்ப ஒரு ஈஸி. அவர் வந்து அவரோட ப்ரீதிங் இப்போ எப்படி ஒரு கே பார்த்தீங்களா என்ன கான்ஃபிடென்ஸில் இருக்கான் பாருங்க. இந்த கான்ஃபிடென்ஸ் படம் ஃபுல்லாக அன்புங்கிற கேரக்டரில் அவர் காமிச்சிருக்காரு. I love your performance Mithul. I can't wait to see more work of yours. But அதுக்கு முன்னாடி நான் இங்கே வந்தோடனே மித்துல் என்ன பேச போகிறேன், இந்த ஸ்டேஜ் ஃபங்க்ஷன்ல எல்லாரும் நிறைய பேசுவாங்க, நான் அவனுக்கு நான் வந்து கோடம்பாக்கம் ரூல்ஸ் தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அவன் இல்லை நான் ரஃப்பாக பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா. ரஃப்பானா டாபிக் டாப்பிக்காவா? ஆ பேசிக்காக படத்துல எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் நான் பார்த்த ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து படத்தில் வந்து ராம் சருக்கும் எனக்கும் இன்ட்ராக்ஷன். டே என்னடா மீடியா அட்வைசர் மாதிரி பேசுகிற அதுக்குள்ள. But he's so quick and what he's done in the film, he's kept Shiva on his toes literally throughout the film. And I think சிவாவோட performance அவ்வளோ ஆர்கானிக்காக வரத்துக்கு ஒரு காரணம் I think Mithul also. ஏன்னா மித்துலும் சிவா ரெண்டு பேருமே என்ன நடிக்கிறாங்கன்னு யோசிக்காம நடித்த மாதிரி தான் எப்பவுமே இருந்தது. But congrats Mithul. And Grace is such an amazing ஆக்ட்ரஸுங்க. இந்த கிரேஸ் ஆண்டனி நான் ராமோட first time before double positive ஸ்டேஜில் ஒரு படம் பார்க்குறப்போ யாருங்க இந்த அக்கா, ஏங்க இப்படி பின்னுறாங்க, எப்படிங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். ஒரு டான்ஸ் சீக்வன்ஸ் இருக்கும் படத்தில், அட் the same time அவங்கள ஃபோன் பேசுகிற சீன்ஸாக இருக்கட்டும். I I think you're brilliant brilliant actor and welcome to Tamil cinema. நீங்கள் நிறைய தமிழ் படங்கள் பண்ணணும். அண்ட் அவரோட ஹஸ்பண்டாக வந்து அஜு வர்கீஸ் பண்ணியிருக்காரு. அவர் செம்ம ஆக்டருங்க. அவர் அவர் நீங்கள் இந்த படத்தில் பாருங்க, அவர் ரொம்ப ஈஸியாக எந்த ரோல் வேணாலும் பண்ணுற கேப்பபிலிட்டி இருக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல நடிகர். அண்ட் இந்த படத்தில் I think I'm so happy to see you in Tamil film. ஏட்டா இது பொலிக்கும் ஆ இல்லை. So we have to do more and more films with you in Tamil. Thank you for doing this film with us. And now coming to the main performance in the film, Shiva is brilliant in this movie. Every scene அவர் புரிஞ்சுக்கிற அவன் சொல்லிக்கலாம்ல, இல்லை ரொம்ப அந்த அகில உலகெல்லாம் சொல்லி எனக்கே ப்ரெஷர் போட்டாங்க. நானே வந்து திரு திரு அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறேன். உன்னை பார்த்து திரு திருன்னே இருக்கலாம். சரி, தம் உண்மை கொஞ்சம் உண்மைகள் பேசுகிறேன். அவர் ரொம்ப வளர்ந்த கலைஞனா இந்த படத்தில் வேலை செஞ்சிருக்காரு. பட் எனக்கு சிவாவை இருபத்தி ரெண்டு வருஷமா தெரியும். And I am so happy that அவருக்குள்ள இருக்கிற ஒரு டேலண்ட், ஒரு அன்அஸ்யூமிங் நேச்சர், எப்போ என்ன சொல்ல போறாரு என்ன பண்ண போறாருன்னு யாராலுமே அவருக்கே தெரியாதுங்கிறதுனால யாராலுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. But I think he's brought a lot of honesty as a husband, as a father. And முக்கியமாக ராம் கூப்பிட்டு அவ்வளோ தைரியமாடா உனக்கு ராம் படத்துல நான் வரேன்னு சொல்லிட்டு நடிக்க போயிட்டு அது I think Ram அந்த அவசர முடிவுக்கு வந்து ஒரு டூ இயர்ஸ் அவருக்கு நல்ல பாடம் எடுத்திருக்காரு. ஸோ பறந்து போ வந்து ராம் எல்லாருக்காகவும் எடுத்த பாடம் கிடையாது, இது ஒரு ஹாப்பி படம். அண்ட் அந்த படத்துல வந்து சிவா கேரக்டரா இருக்கட்டும், கிரேஸோட கேரக்டரா இருக்கட்டும், மித்துலோட கேரக்டரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அவங்களோட லைஃப் பத்தி கத்துக்கிறாங்க. அவங்க த்ரூவா நம்ம வாழ்க்கையை பத்தி, ஒரு குடும்பத்தை பத்தி, ஒரு அப்பம் ஒரு தகப்பனுக்கும் மகனுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் பத்தி நம்ம கத்துக்கிறோம். அண்ட் I think Siva ராமுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு, ராம் சிவாக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. So to the entire cast and crew of this film, you have my best wishes.